ஏம்மா நல்லா கத்திரிக்காய் விலை விற்கும்போது இப்படி அறுத்துக்கிட்டு இருக்கீங்க?
பூரா வெளியேறுன்னு போயிருச்சு,
விலையேறுன்னு போனால் எடுக்க மாட்டாங்களா?
எடுக்க மாட்டாங்க.
இதை அறுத்து என்ன செய்யலான்னு
வத்த போடலான்ட்டு இருக்கோம் கடிச்சுக்கிறதுக்கு, கம்மஞ்சோத்துக்கு.
பத் அப்படியே அறுத்தனே காய போட்டு வத்த போடுறீங்களா?
வேக வச்சு காய போடணும்.
எப்படி வேக வைக்கணும்? உப்பு கிப்பு போடணுமா?
உப்பு போடணும். உப்பு போட்டு மிளகாப்பொடி போட்டு காய வைக்கணும்.
ஆ ஆ எத்தனை நாள் காய வைக்கணும்?
ரெண்டு நாளைக்கு.
கத்திரிக்காய் நல்ல விலையா விற்கிதே, எங்கிட்டு ஊருக்குள்ளே கூட விற்கலாம்ல, இவ்வளவு காயை வேஸ்ட் ஆக்குறீங்க.
வாங்க மாட்டாங்களே, பூரா சொத்தையும் கித்தையும் புழு வேற நிறையா ஆகி போச்சு.
ஆ
விவசாய ஆஃபீஸ்லேருந்து ஒரு அம்மா அவரு மருந்து வாங்கிட்டு வானா வாங்கிட்டு வர்றேன்னு இருக்குது.
நீ வா.
ம் அது போட்டெல்லாம் பூமிக்கு ஐநூற்றி நாற்பது ரூபா வரும்.
ஏ முக்கிய வண்டி வருது, முக்கிய வண்டி, முக்கிய வண்டி.
பதினோரு சுப்பம். ஆ முப்பது சுப்பம், முப்பது சுப்பம் ஒரு நாள் தான் கோமதி எடுத்து நிற்கல. முப்பது சுப்பம் நானூற்றி அறுபது
வாரி இழுக்க மாட்டேங்கிறாங்க ஒரு வண்டி. புட்டு புட்டுன்னு.
நல்லா கத்திரிக்காய் விலை விற்கும்போது இப்படி போட்டு வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருக்கிறீங்களே, கொஞ்சம் முன்னாடியே பெருக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்துருக்கலாம்ல.
என்ன செய்யுது, வர்ற காயா வேற வச்சு போகிறோம்.